வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் நெத்திலி கருவாடு தான் எடுத்திருக்கோம். குழந்தைங்களுக்கு இன்றைக்கி நெத்திலி கருவாடு போட்டு குழம்பு வச்சு, எவ்வளவு நான்வெஜ்ஜில் குழம்பு வச்சாலும் சைடு ஸ்டில் ஏதாவது ஒன்று தேவைப்படும். அதனால் சத்தான உணவு அப்படிங்கிறதுக்காக நெத்திலி கருவாடு குழம்பும் முட்டை வெந்துக்கிட்டு இருக்கு. வெந்துருச்சு. இனிமேல் இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை உடச்சி எடுத்துடலாம். இன்னொரு பக்கம் சாதமும் வெந்துருச்சு, அதையும் வடித்து எடுத்துக்கலாம். நான் வந்து அரை கிலோ நெத்திலி பொடி வாங்கினேன். ஆனால் அரை கிலோவுக்கு கால் கிலோ கூட இல்லை. இந்த வாலும் மண்டையும் போக உடம்பு வந்து இவ்வளவு தான் இருக்குது. இந்த நெத்திலி பொடி அவ்வளவு சத்தானது, ஆரோக்கியத்தை தரக்கூடியது. ஓகே, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ அதையும் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓகே, வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் பூண்டு போட்டுக்கலாம். நான் ஒரு சின்ன பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு பூண்டு, முழு பூண்டு, சின்ன பூண்டாக உரித்து வச்சுருக்கேன். இப்போ அதை வெங்காயத்தோட போட்டுக்கலாம். ஓகே, பூண்டு போட்டாச்சு. இப்போ வதக்கி விட்டுக்கலாம். பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட தக்காளியை போட்டுக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய தக்காளியாக. இதை அந்த வெங்காயம் பூண்டு வதங்கிருச்சு, அதோட சேர்த்து போட்டு நல்லா வதக்கலாம். ஓகே, கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே இந்த சாதமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதையும் வடித்து எடுத்துக்கலாம். ஓகே, வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதுக்கு மசாலா போட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் தான் மிளகாப்பொடி போட போகிறேன். அடுத்தது 4 ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். எப்போவுமே மசாலா வதக்கி விட்டு, எந்த குழம்பா இருந்தாலும் வதக்கி விட்டு வச்சோம்னா நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா கருகி போயிடும். செஞ்சது எல்லாம் அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு நல்லா இப்படி வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இதில் கரைச்சி ஊற்ற ஒரு நெல்லிக்காய் அளவு அவ்வளவுதான் புளி எடுத்து ஊற வச்சேன். இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டு இதை வந்து ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அந்த மசாலாலாம் கெட்டி கெட்டியாக இருக்கும், அதை வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொதி வர ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன்னா ரொம்ப கும்பமாக இல்லாமல் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்க போகிறேன். கருவாட்டு குழம்புல போடுறதுக்கு நான் ஒரு முருங்கைக்காயும் குட்டி குட்டியாக 3 கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதில் போட்டுக்கலாம். சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா இதையும் வெங்காயம் தக்காளியோட வதக்கிட்டு கூட போடுவாங்க. இன்னும் இதில் வந்து உருளைக்கிழங்கு, அவரைக்காய் இதெல்லாம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் தான் வைக்கிறேன். அதனால் இன்றைக்கி வைக்கிற இந்த கருவாட்டுக்கு இந்த காய் போதும். ஏன்னா கருவாடும் இன்றைக்கி கொஞ்சம் நிறையா இருக்குது. நறுக்கி 1/4 கிலோ அளவுக்கு இருக்குது. அரை கிலோ வாங்கினது 1/4 கிலோ மண்டையும் வாலும் கிள்ளி எடுத்ததில் போயிடுச்சு. நெத்திலி கருவாடு குட்டி குட்டியாக இருக்கா. இதை வந்து இந்த வாலையும் இந்த மண்டையவும் கிள்ளி எடுக்கிறதுக்கே சுத்தமாக அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அரை கிலோ கருவாட்டுக்கு அரை மணி நேரம் ஆயிருக்கு. அவசர அவசரமாக எல்லாம் கிள்ளி எடுத்து சுத்தம் பண்ணி கொண்டாந்து வச்சுருக்கேன். குழம்பு நல்லா கொதி வந்தால் தான் அதுக்கு பிறகு இந்த கருவாட்டை நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் இதை வந்து ஒரு மண் சட்டியில் மாற்றிக்கிட்டேன். பார்த்திங்களா, கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன் குழம்பு. இதை நல்லா சுண்டி கொஞ்சம் திக்கானா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கட்டும். இது வாயு கொஞ்சம் ஒடுக்கமாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் இதிலேயே போட்டு வதக்குனா ஒரு மாதிரி ஆவி அடித்து குழம்பே வேஸ்ட்டாக போயிடும். ஆனால் மண் சட்டியில் வைக்கிற குழம்பு அவ்வளவு வாசமாக அவ்வளவு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். உடம்புக்கும் மண் பாத்திரத்தில் சமைச்சு சாப்பிட்றது அவ்வளவு நல்லது, ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஓகே, ஒரு பக்கம் கருவாட்டு குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பால் ஊற்றி போட்டிருக்கேன். எனக்கு காலையிலேயே ஒரு டம்ளர் பால் குடித்தாதான் கொஞ்சம் தெம்பாக இருக்கும். அடுத்தடுத்து வேலையை பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் குழந்தைங்களுக்கு காலையிலேயே பால் கொடுக்க மாட்டேன், ஏன்னா சாப்பிட மாட்டாங்க. காலையில் சாப்பிட வச்சு தான் வேனில் ஏற்றுவேன். சாப்பிட்டு முடித்த பிறகு தான் அதுக்கு பிறகு நான் பால் கொடுப்பேன். குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ கருவாட்டை அள்ளி போடலாம்.
ஓகே, இது நல்லா கொதித்து தண்ணியும் இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். அந்த மசாலாலாம் இன்னும் நல்லா வெந்து காய்கறி வெந்து அந்த எண்ணெய் திரிஞ்சு வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம குழம்ப இறக்கலாம். ஓகே, அடுத்தது சுடுதண்ணியை எடுத்துட்டு பச்சை தண்ணியை ஊற்றி ஆற வச்சுட்டேன். இப்போ முட்டையை இந்த பவுலில் உடச்சி எடுத்துக்கலாம். எங்கள் பாப்பா இப்போவும் மணி காலையில் 5:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவாங்க. எனக்கு வந்து காலையில் எந்திரிச்சிட்டு அவங்க படிப்பாங்க, படிக்க சொல்லிடுவேன். ஹோம்ஒர்க்கெல்லாம் மிச்சம் மீதி இருந்ததுன்னா ஃபினிஷ் பண்ண சொல்லிடுவேன். படிப்பாங்க, நல்லா படிப்பாங்க. அவங்களும் வந்து நான் சமைக்கும்போது எனக்கு வேலை அதிகமாக இருந்துச்சுன்னா லீவு நாட்களில் நிறையா ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ படித்து முடித்ததுனால குளிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. அதனால் வந்து அவங்க இப்போ வந்து எனக்கு இந்த முட்டையை உடச்சி கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஓகே, குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு, காய்கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு, தண்ணியும் நல்லா சுண்டிடுச்சு, அந்த மசாலாவும் எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வந்துருச்சு. இனி குழம்பு இறக்கிக்கலாம். குழம்பு ரெடி, முட்டையும் உடச்சி எடுத்து ரெடியாக வச்சாச்சா. இப்போ இதில் நம்ம சாதம் எடுக்கலாம். ரெண்டு பேருக்கும் சாதம், குழம்பு, கருவாடு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டிருக்கேன். காலையில் வீட்டில் சாப்பிட்ருவாங்க அப்படிங்கிறதுனால மத்தியானத்துக்கு ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு அவிச்ச முட்டை. அடுத்தது ரெண்டு பேருக்கும் தண்ணி ஊற்றி வச்சிடலாம்.
எப்போவுமே வந்து பிளாஸ்டிக்லேயே தண்ணி கொடுக்கக்கூடாது. இது மாதிரி சில்வர் வாட்டர் can வாங்கி அதில் தான் கொடுக்கணும். அதுதான் ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஓகே, குழந்தைங்களுக்கு ஸ்கூல் பேக், லஞ்சு பேக் எல்லாம் ரெடி. இந்த வாட்டர் can வந்து இதில் வச்சுக்க முடியாது. அதனால் வந்து இதை வந்து ஸ்கூல் பேக்கில் தான் வச்சுருப்பாங்க. சாப்பிடையில எடுத்துக்கிடுவாங்க, தண்ணி குடிக்க தேவைப்படுறப்ப எடுத்துக்கிடுவாங்க. எப்போவுமே சாப்பிடும்போது தண்ணி அதிகம் குடிக்கக்கூடாது. ஏன்னா சாப்பாடு நிறையா சாப்பிட முடியாது. ஆனால் என்னோடய குழந்தைங்கக்கிட்ட வந்து ஒரே ஒரு கெட்ட பழக்கம்தான் இருக்குது. என்ன அப்படின்னா, சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளார ஒரு ரோட்டை தண்ணி குடிச்சிருவாங்க. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. அது தண்ணி நிறையா சாப்பிடும்போது குடிக்கிறதுனால அதிகம் சாப்பிட முடியாது. அப்புறம் எப்படி உடம்புக்கு சத்து கிடைக்கும்? நானே அப்படி தான் சாப்பிடுவேன். எப்படின்னா, தொண்டை அடிக்கடி காஞ்சி போயிடுதா, தொண்டையில் வந்து சாப்பாடு அப்படியே போய் அடைச்சிக்கும், நெஞ்சுக்குள்ளே அடைச்சிக்கும். அதனால தான் தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்றது. அவங்களுக்கு வந்து தண்ணி குடிக்காமல் சாப்பிட முடியாது. இப்போது லஞ்ச் ரெடி. இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.